ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி ஃபேப்ரிக் பெயிண்டிங் ஒர்க் ஷாப் நடந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? அதில் நாங்கள் லேர்ன் பண்ணது இந்த இமேஜஸ் தான். இது அவங்க அந்த மேம் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நாங்கள் வந்து பெயிண்ட் பண்ணது தான். ஜஸ்ட் ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணோம், அவங்களும் லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல், நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, அது உண்மையிலுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா என்னன்றது நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட டேலண்ட்டை எங்களுக்கே வந்து புரிய வைக்கிறதுக்காகவே எங்களோட மேம் இந்த டாஸ்க் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஒரு டேட் சொல்லி அந்த டேட்குள்ளே எல்லாருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு பெயிண்டிங் பண்ணி எனக்கு கொண்டு வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட், ப்ளவுஸ், அதுக்கப்புறம் வந்து வேஷ்டி, டிஷர்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு விதமான இமேஜஸோட சூப்பராக வந்து எல்லாருமே சப்மிட் பண்ணியிருந்தாங்க. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்ஸ்டியூட்டுக்கே போகலை. ஆனால் அந்த லாஸ்ட் மினிட்ல அந்த டேட்டில் நம்ம சப்மிட் பண்ணி ஆகணுமேன்னு சொல்லிட்டு இந்த முருகர் மேலே பாரத்தை தூக்கி போட்டு இதை வரைய ஆரம்பித்தேன். அந்த டேட்லேயே வந்து நானும் சப்மிட் பண்ணிட்டேன். பர்ஃபெக்டாக வரைஞ்சனா இல்லையான்றதை தாண்டி இதை முடிக்கும் போது எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் என்னன்னா, முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே இல்லைன்றது தான். எங்களோட இந்த முயற்சி உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.